விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோட பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னென்ன கொடுக்கும், எதை எதை கொடுக்காது, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வாங்க போறோம். இந்த ரெண்டரை வருஷம் நாம பட்டிருந்த வேதனைகளே கொஞ்சம் நெஞ்சம் இல்லையே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு எதனா ஒரு மாற்றங்கள் கொடுக்குமா கொடுக்காதா?
ஒரு மனுஷன் இருள அதை அடர்ந்த காட்டுக்குள் நடந்து கொண்டு சென்றால் என்ன இருக்கும்? வெளி உலகமே எல்லாருக்குமே தெரியும் யா. ஆனால் இவங்க வெளி உலகமே வந்திருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷ காலமாக வெளியில கூட நடைபயிற்சி இருந்திருக்காது. ஏதோ வர்றதோ இன்னும் போக்குறதோ இன்னும் அப்படின்ற மாதிரி போக்குவரத்துல தான் இருந்திருப்பாங்க. அதுவும் முதல் சுற்றோ இரண்டு சுற்றோ மூன்றாம் சுற்று எல்லாருக்கும் இது பொருந்தும். ஜென்ம சனியாக இருந்தால் என்னன்னா சில பேருக்கு உயர்வான இடத்துல உயர்வான அளவுக்கு பணத்தை வாரி கொடுத்துட்டு இருப்பார். உங்க வாழ்க்கை தரத்துல உயர்வான இடத்துக்கு வழிநடத்தி சென்றுட்டு இருப்பாரு. சில பேர் பணத்தையும் அள்ளி கொடுத்துருப்பார். இந்த சனி பெயர்ச்சி இந்த வாட்டி உங்களுக்கு வரக்கூடிய காலம் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விட்டு ஜென்ம சனி விலகுந்தே நம்மளுக்கு பெரிய மாற்றம். ஐயா, ரெண்டாம் இடத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் வீட்டில் அமரப்போறாரு. ஒரு லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கின்ற முதல்ல யாரானா ஹஸ்பண்டுன்னு ஹஸ்பண்டுக்கு கணவன் கிடைக்க போறாரு. ஹஸ்பண்டுனா மனைவி கிடைக்க போறாங்க, மனைவினா ஹஸ்பண்டு கிடைக்க போறாரு. எதுவும் என்ன கிடைக்கணுமோ அதை கொடுத்துருவாரு. முதல்ல தொழிலை கொடுக்க போறார், நிரந்தரமான ஒரு தொழிலை கொடுக்க போறார் நம்மளுக்கு. எந்தெந்த வகையில நாம தொழிலை நாம் இறந்துட்டோமோ எல்லாத்தையும் பில்லி சூனியம் செய்தார் போல நம்ம வாழ்க்கை தரம் இருந்ததல்லவா, முதல்ல அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறப் போகிறீர்கள். இனிமேல் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் தரணும், நல்ல வாழ்க்கை பாதை நம்மளுக்கு அனுப்பணும், எந்த செயலையும் நாம் இனிமேல் செய்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாக போகுது. இப்பொழுதெல்லாம் வருகின்ற கனவுகள் எதை என்னன்னா தேவையில்லாத கனவுலாம் வந்துடுச்சு ஐயா, தேவையில்லாத கெட்ட பழக்கம்லாம் நான் கற்றுக்கினேன் ஐயா, எப்படி எப்படி தான் இதெல்லாம் இருந்தேன் தெரியுமா, நான் எவ்வளோ டீசெண்டாக இருந்தவன் தெரியுமா, எப்படி நான் இறைப்பணியை செஞ்சவன் தெரியுமா அப்படின்னு நினைச்சவங்களாம் இந்த நேரத்தில் தலைகீழாக மாறிட்டாங்க. இந்த ஜென்ம சனி வந்த பிறகு இவையெல்லாம் இப்போ விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்க வாய் சொல்ல இனிமேல் இருக்கின்ற வார்த்தை எல்லாமே இனிமேல் இறைவனுடைய நாமத்தை தான் சொல்ல போறோம். அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா இதெல்லாம் கண்டிப்பா சொல்லணும் சாமி. நாவிலே சரஸ்வதி வந்தாலும் கண்டி சனி பகவான் வந்தாலும் சரி இறைவனுடைய நாமத்தை சொல்லியே தீரணும். இப்ப தேன் வந்து சொட்டுதுன்னா நம்ம யூஸ் பண்றோம் இல்லை, ஒரு லட்டு நம்ம சாப்பிட்றோம்னா எவ்வளவு தித்திப்பா இருக்குது. அதுவே கசப்பு சாப்பிடும் போது நம்மளுடைய முகம் எப்படி மாறுது. இதுதான் சனி பகவானுடைய தன்மை. இரண்டாம் இடத்துக்கு வரும்போது வலது கண் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை கொடுக்கும். சில பிரச்சனைகள் வரும். கண்ணோ கண் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வரும். வாய் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் தொந்தரவு வரும். பல் சொத்தையில கொஞ்சம் அவஸ்தைப்படுவோம் கொஞ்ச நாளைக்கு.
பல்லாலே நம்மளுக்கு சொத்தரை பிரச்சனை வரும், தலைவலி வரும். இது கொஞ்சம் கொடுக்கும் தான் செய்யும் ஐயா. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தவங்கள் அனைவரும் இனிமேல் வேலையை முன்னெடுத்து செய்ய போகிறாங்க. ஒவ்வொரு வேலையும் நீங்களே எடுத்து செய்ய போறீங்க. அடுத்தவரை இனிமேல் நம்பணும் அவசியம் இல்லை. கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். நீங்க ஒவ்வொரு வேலையும் இனிமேல் செய்கின்ற காலங்கள் அனைத்தும் உங்களை கண்டாவே அஞ்ச போறாங்க. ஒரேவா சொல்லலாம். வருகின்ற காலங்கள் இனிமேல் சனிப்பெயர்ச்சியால் ஏற்பட்டு வந்த கும்பராசிகாரங்களுக்கு ஏற்பட்ட பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் விட்டு விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நம்மளோட பூர்வீக சொத்துல இருந்து மொத்தத்தை பிரித்து வெளியே வந்துடுவீங்க. நீங்க ஒன்றும் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய காலத்தை கொடுப்பாரு. இது வரைக்கும் பூர்வீக சொத்துல கை வைக்கலன்னா பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை கொடுத்து அதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம். இடம் இடம் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் சேல்ஸ் ஆகாம இருந்தால் நம்ம கூட இருக்கிறவங்களே ஓகே சொல்லிடுவாங்க. நம்ம கை வைக்க முடியல சாமி, அதில் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வேலையை கொடுத்து முதல்ல அதில் மாற்றத்தை கொடுத்துருவாரு. நாம செய்யலனாலும் அதை செய்ய வைக்க போறாரு நம்மளுக்கு. என்னங்க இது திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கு, எப்படிங்க ஆவறது? எந்த சூழ்நிலையில நாம அந்த நிலத்தெல்லாம் வித்துட்டா நம்மளுக்கு பூர்வீக சொத்துக்கள் என்னங்க ஆவறது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம்லாம் இருக்குல்ல. ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் செய்கின்ற வார்த்தை இனிமேல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வேலையிலும் நம்மளுக்கு இனிமேல் தொடர்ந்து வரப்போகுது. உங்களுக்கான செயல் திட்டங்களை உருவாக்கி தரப்போறார். இழந்தவை அனைத்தையும் வீட்டு, அதாவது பிளாக்கா மாறிட்டோம் இல்லை, அந்த பிளாக்கா மாறினதெல்லாம் திருப்பி மீட்டெடுத்து கொடுத்துருவார். இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறார் ஐயா. நம்மளுக்கு செல்வத்தையும் கொடுத்துக்கிறான், இடத்த கொடுத்துக்கிறாரு, மனைவி கொடுத்துக்கிறாரு, நிறைய பேருக்கு குழந்தை பேர் கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. ஆனா வேலை சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனத்தை கொடுக்காம விட்டுட்டாரு ஐயா. அதுலதான் தொந்தரவு நம்மளுக்கு வச்சுட்டாரு. வேலையிலோ அமைப்பிலையோ நம்ம குடும்பத்திலேயோ தேவையில்லாம தந்தையார் ஸ்தானத்திலேயோ தாயார் ஸ்தானத்திலேயோ நம்மளுக்கு பிரச்சனை வச்சுட்டார். இப்பொழுது மனைவி ஸ்தானத்துல வச்சிருக்காரு. கொஞ்சம் கடுமையாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்துல அவங்கள கடுமையான பேச்சோ பேசக்கூடிய வார்த்தையோ எந்த காரணம் கொண்டு இருக்கக்கூடாது. வேலை ஆட்களிடத்துல கண்டிப்பாக அந்த முகம் சொலிச்சு வேலை செய்யறது இதெல்லாம் இருக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் நாம காட்ட வேண்டிய கடமை. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்துல இது வரைக்கும் பிரச்சனை தராமல் இருந்தால் இனிமேல் பிரச்சனை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க இது வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா திருமணத்தை பண்ணி வச்சிரும். திருமணம் ஆகாதவருக்கு திருமணத்தை கொடுத்துரும். திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு பிர மனைவியால் பிரச்சனை, கணவனால பிரச்சனை ஏற்படுத்தி தரும். ரெண்டு என்பது தொழில், தொழில் சாணம் இது வரைக்கும் வெள்ளங்கள்லாம் விலங்கத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நீங்க சொந்தமா பிசினஸ் நடத்தக்கூடிய பாக்கியம் பெறப்பீர்கள். வண்டி வாகனங்கள் போக்குவரத்து எல்லாமே கிடைக்க போதையா. நோய் நொடி முதல்ல விலக போதையா. நம்மளை விட்டு ஜென்மசனி விலகனாவே நோய் நொடி முதல்ல விலகத்துக்கு சமம். இந்த பில்லி சூனியம் எல்லாம் விலகிறதுக்கு இதுவும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இது வரைக்கும் அயலாரால் நம்ம நம்பி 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 ஏமாந்தோம் இல்லை, இனிமேல் அதுல இருந்து விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க.
பெண்களால் பிரச்சனை ஏற்பட்டதல்லவா, அந்த பெண்கள் பிரச்சனை இனிமேல் துன்பத்தை தடுக்கும். அவங்க கிட்டவே வரமாட்டாங்க, நீங்க பயப்பட தேவையில்லை. உற்றார் உறவினர் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணிக்கினே இருக்கிறாங்கன்னா, சித்தப்பா பெரியப்பா இவங்களாம் நம்ம பங்காளி வர்க்கம் எல்லாம் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னா அவங்களாம் இப்ப தள்ளி நின்று பார்க்கின்ற பாக்கியம் பெற போறாங்க. ஒரு தலைவனாகவோ ஊர் தலைவனாகவோ உள் அதாவது ஊராட்சி மன்ற தலைவராகவோ நீங்களை ஆக்கிட்டு தான் மறுவேளை பார்க்கும் இந்த சனிப்பெயர்ச்சி. அரசியல் அரசியல் தொடர்புல இருக்கிறவங்களும் வேலை சார்ந்த விஷயத்தில் இழப்பீடுகளை இழந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றம், முன்னேற்றம் என்று கூட சொல்லுவேன். ஐயா, ஒரு லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்குதுன்னா அது இந்த sani peyarchi நடந்ததை உங்களை நீங்களே அச்சீவ்மெண்ட் பண்ணி பார்ப்பீங்க. இதெல்லாம் யாரு கொடுத்தா, எதனால் கொடுத்தான்னு சொல்லிட்டு யாராலும் யோகிக்க முடியாது. இந்த காலத்தை கொடுக்கின்ற காலம் வந்துடுச்சு, அதனால நீங்கள் பெற்று தான் தீரணும். உங்கள் வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து தான் தீரணும். வா வீடு கட்டாதவன் வீடு கட்டி தீருவான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை சுவாமி. செல்வங்கள் சேரதான் போகுது, அதில் எதுவும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. இது வரைக்கும் இழந்திருந்த செல்வங்கள் அனைத்தும் எல்லாத்தையும் மீட்டெடுக்க தான் போகிறோம். வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தி பார்க்க தான் போகிறோம். பிரச்சனையாக இருந்தவை அனைத்தும் விலகி ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு இந்த sani peyarchi எடுத்து செல்லும் கும்பராசி. மறைமுக எதிர்ப்புகள் இருந்தது, அந்த மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்தும் இப்பொழுது மாறிக்கொண்டே வருகின்றது. அதாவது யாரு நம்மளுக்கு செய்யறாங்க, யாரு நல்லது செய்யறான், எவன் கெட்டது செய்யறான், இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது சுவாமி. நம்ம கூடயே தான் பேசுறான், நல்லா பேசுறான், அவன் பார்த்தா நட்புமாக இருக்கிறான், அவனும் பார்த்தா பகையாக மாறி இருக்கான், பின்னாடி நம்மளுக்கு தோண்டி வச்சிடறான். இவனெல்லாம் என்னதான் பண்றதுன்னா விட்டு விலகக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். கூடவே நட்பாக பேசுவோம், அப்புறம் பார்த்தா பின்னாடி ஆப்பு வச்சுட்டு போயிடுவான். இந்த நட்பாக பேசக்கூடிய ஆட்கள் அனைவரும் தேன் மாறி ஒழுகி பேசுறவங்களாம் மொத்த பேர் இந்த நேரத்துல இல்லாமல் சென்று விடுவார்கள். உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பத்துக்கெல்லாம் அவங்க தான் காரணம் என்று நீங்களே உறுதி பண்ணுவீங்க. அதிலிருந்து நீங்க விடுபட்டு வெளியே வருவீங்க. வெளிவரக்கூடிய காலம் சுவாமி, இந்த காலம் வந்துடுச்சு நம்மளுக்கு. பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. உங்க தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. உங்க செயல் திட்டத்திலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. உறுதியான அமைப்பிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. ஒரு மனிதனின் தேவை எது? இடும் இருக்கின்ற இடம், உடுக்கின்ற உடை, உண்ணுகின்ற உணவு. இது மூணும் உங்களுக்கு சரிசமமாக கிடைக்க போகுது. மனைவியும் கிடைக்க போகுது, குழந்தையும் கிடைக்க போகுது. வேற என்னங்க வேணும்? இன்னொரு குழந்தை வேணும்னா கண்டிப்பா கிடைக்கும். பெண் பிள்ளை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகுது. நாட்டில் மகாலட்சுமி வரப்போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வீடு வீடு சார்ந்த விஷயமாகட்டும், டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வச்சுட்டு இருக்கவங்க, இரும்பு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த மின்சாரத்துறை வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களாம் இனிமேல் கூடுதல் வியாபாரம் என்று சொல்லக்கூடிய பூமி சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே சொல்றேன். பூமியில கிடைக்கின்ற எல்லா பொருட்களுக்கும் இந்த வரைக்கும் கிராவல் ஆகட்டும், எதனா ஒன்று மிஷினரி ஒர்க் ஆகட்டும், இரும்பு கம்பெனி வைத்து நடத்துகிறவங்களுக்கு, இரும்பு தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரசாயன உற்பத்தி என்று சொல்கிற மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாமே மண்ணெண்ணெய் அந்த மாதிரி விவகாரத்தில் எண்ணெய் வித்துக்கள், இந்த மாதிரி காய்கறி விவகாரம், அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க இவெல்லாம் பெரிய லெவலில் வர்றதுக்கான காலம் கும்பராசிக்காரங்களுக்கு இது ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். வண்டி வாகனம் போக்குவரத்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஏற்புடைய காலம். இது வரைக்கும் தலைகீழாக இருந்தவையெல்லாம் மாறி ஒரு தலைவனாக உக்கார வச்சு உங்களை அழகு பார்த்து தான் விடும். ரொம்ப பிரச்சனையில் இருந்தவங்க அனைவரும் இனிமேல் பிரச்சனையை விட்டுட்டு விலகி வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெற போகிறாங்க. சொந்த வீடு, அதாவது சொந்த வீட்டை விட்டுடுவாங்க, வெளியூர் போயிடுவாங்க. வாடகை வீட்டில் வாழக்கூடிய காலம் இந்த இரண்டரை ஆண்டு காலம். நல்ல வெளியூர் ஆட்களாலையும் வெளிவேறு மற்ற மதத்தவராலையும் பெரிய முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். நல்ல நட்பு வட்டாரங்கள் கிடைக்க போகுது ஐயா. நல்ல ஒரு பெயர்ச்சி என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏற்படக்கூடிய சனி பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.